ஷால் எடு, அம்மா ஷால் எடு தங்கம். அம்மா ஷால் எடு, ஹாஸ்பிட்டல் போ. கீழே கிடக்கு பாரு. இதோ போலாமா? அஃப்ரா குட்டிக்கு என்ன? அஃப்ரா குட்டிக்கு என்ன? வா, சூப்பராக இருக்கு, சூப்பர். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம அஃப்ரா குட்டிக்கு தான் பார்த்தீங்கன்னா ஃபீவராக இருக்குது. மேடம் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறதுக்காக தான் ரெடி ஆகியிருக்கேன். என்ன தங்கம், எங்கே போகிறீங்க? சொல்லும். ஜுரம் அடிக்குதா? போகலாமா தங்கம்? சொல்லிடு, ஜுரம் சொல்லிடு. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிடு. ஜுரம் பார்த்துக்கோங்க சொல்லு, சொல்லு. ஜுரம் பார்த்துக்கோங்க, துவா பண்ணுங்க சொல்லு. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க. நான் போயிட்டு வரேன்னு சொல்லு.
பை.
பாய். அஸ்ஸலாமு அலைக்கும். டாடா. எங்கே போறீங்க? ஊசி போட.
ஊசி.
ஆமா.
ஓய் ஊசி.
யார் போட்டா அப்படி?
மாமா.
போட்டாங்கல்ல டாக்டரு. எங்கே போகணும் இப்போ? சரி, பாய் சொல்லு எல்லாருக்கும். உடம்ப பார்த்துக்கோங்க சொல்லு. சரி, உடம்ப பார்த்துக்கோங்க சொல்லு.
அம்மா பாத்துக்கோங்க.
இல்லைன்னா ஜுரம் வந்துடும் நீ மாதிரி.
ஐயா போங்க.
சரி, நல்லா பார்த்துக்கோங்க எல்லாம் உடம்ப. இல்லைன்னா அப்புறம் குட்டி மாதிரி ஜுரம் வந்துருமா. பாவம் பாப்பாவுக்கு 2 நாளாக ஜுரம். நேற்று ஃபுல்லாக ஜுரம் இருந்துச்சு. சரி, இன்னைக்கு பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லிட்டு பார்த்தா இன்னைக்கு காலையில இருந்துமே ஃபீவராக தான் இருந்துச்சு. மருந்து ஊற்றும் போது செத்த நேரம் விடுதான், அப்புறம் மறுபடியும் வந்தது. இப்போ கிளம்பணும் பாப்பாவுக்கு. ட்ரெஸ்லாம் போட்டாங்கல்ல. என்னம்மா? என்னம்மா? புர்கா அழகா இருக்கா? தேங்க்ஸ்மா. ம், thank you. ஆ, அதுவும் அழகா இருக்கா? ம், ஓகே. என்னென்ன நோட் பண்ணுறா பாருங்களேன். உனக்கு போடக்கூடாது. அம்மா லிப்பாம் போட்டிருக்கேன். ம், அம்மாடி, இன்னும் கொஞ்ச நாள் எதுவும் போட விட மாட்டாளுக போல இருக்கு. என்ன அக்கா, அவ அக்காவே அப்படிதான், இவளும் அப்படிதான் இருக்கா. சரி, நம்ம ஹாஸ்பிட்டல் போயிடலாம் பாப்பா கூட்டிட்டு. ஆ, ஹாஸ்பிட்டல் போகலாம். சரி, வாங்க போகலாம். ஓகே டன் சொல்லிருமா. Okay done.
Okay.
Ton சொல்லு.
ஓகே.
டன். சரி, வாங்க போகலாம். பாவம் பாப்பா இப்போ தான் இப்போவும் ஃபீவர் இருக்குது, நல்லா சூடு இருக்குது. மேடம் வந்துட்டு வெளியில் போகிற மாதிரி கிளப்புனா தான் அழுகாமல் வருவாங்க. அதனால் அது பழைய ஃப்ராக்கு எடுத்து போட்டு. எங்கே போகிற? கல்யாணத்துக்கா? கல்யாணத்துக்கா? ஓஹோ, தெரியும். இப்போ கொஞ்ச நேரத்தில் எங்கே போகிறோன்னு இப்போ கண்டுபிடிப்ப பாரு.
டாட்டா போலாம்.
டாட்டா தான். எங்கே போகிறோம் தெரியுமா? எங்கே? கல்யாணத்துக்குன்னு மேடம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இல்லை, ஊசி குத்த. சரி, வாங்க போகலாம். இறங்குவோமா கீழே? ஆ குட்டி, அழகு கிளி. ட்ரெஸ் கியூட்டா இருக்கு, கியூட்டா இருக்கு. எப்படி இருக்கு? கியூட்டா இருக்கு.
டாக்டரை போய் பார்த்தா தான் உடம்பு சரியாவேன்னு சொல்லுது அஃப்ரா குட்டிக்கு. என்ன அஃப்ராமா? அல்லாஹு அல்லாஹு அல்லாஹு, நீ சொல்லல.
அல்லாஹு.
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 அல்லாஹு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்டே வந்துட்டு பெஞ்சமின் டாக்டர் இருப்பாங்களா, அவங்க வந்துட்டு நல்லா பார்ப்பாங்க. கிட்ஸ் டாக்டர் தான். அவங்கக்கிட்ட தான் நானும் அஃப்ரா குட்டியும் கிளம்பி போயிட்டு இருந்தோம். மேடம் பார்த்தீங்கன்னா போகும்போதே வந்துட்டு கொஞ்சம் ஃபீவராக தான் இருந்துச்சு. எப்பயுமே நான் போகும்போது ஈர துணி வச்சு தொடச்சிட்டு சிரப்பெல்லாம் ஊற்றி தான் கூட்டிகிட்டு போவேன். அங்கே போனால் பார்த்தீங்கன்னா டாக்டர் இன்றைக்கும் நாளைக்கும் லீவாக. சரி, ஆல்ரெடி 2 டேஸாக ஃபீவராக இருக்குது, நம்ம பக்கத்துலேயே இன்னொரு டாக்டர் இருந்தால் காமிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோம். இந்த டாக்டரும் பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச டாக்டர் தான். அங்கே பாப்பாவுக்கு பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. டாக்டர் வந்துட்டு கோல்டு தான் இருக்குது பாப்பாவுக்கு, சரியாயிரும், மற்றபடி ஒன்றும் இல்லை, கோல்டால் தான் ஃபீவர் இருக்குன்னு சொன்னாங்க. தண்ணியில் ரொம்ப விளையாட விடாதீங்க, சாக்லேட் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அஃப்ரா குட்டி ஆல்ரெடி சாக்லேட்லாம் சாப்பிட மாட்டாங்க, ஆனால் தண்ணியில் மட்டும் நல்லா விளையாடுவா. நான் ஏதாவது வேலை செஞ்சேன்னா, அண்ணடா தங்கம் என் கூட இப்போ கூட ஏதோ என்னம்மா விளையாடுவியா, விளையாடுவாளா கொழுவு பார்த்தீங்களா, தண்ணியில் மட்டும் நல்லா விளையாடுவாங்க மேடமு. அதனால தான் கோல்ட் ஆயிடுச்சு. அப்புறம் வந்துட்டு பாப்பாவுக்கு சாப்பிட கொடுத்துட்டு கஞ்சி தான் கொடுத்தேன். அஃப்ரீன் அம்மாக்கும் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஃபீவராக இருந்துச்சு. என்னன்னு தெரியல, கிளைமேட்டான்னு தெரியல. மேடம்க்கும் வந்துட்டு சிரப் கொடுத்து படுக்க வச்சாச்சு. அவங்களுக்கு நாளைக்கு எப்படி இருக்கும்னு தெரியல. இந்த வாரம் ஃபுல்லாக உடம்பு சரியில்லாத வாரம் போல இருக்குது. இன்ஷால்லா வந்துட்டு சரியாயிரும். போகிறதுக்குள்ளே எல்லாம் வந்துட்டு லேசாக்குவான். அவ்வளோதான். அஃப்ரா குட்டியும் அஃப்ரீன் பாப்பா 2 பேருக்குமே சாப்பாடு கொடுத்துட்டு மருந்தும் கொடுத்துட்டேன். மேடமை தூங்க வைக்கிறதுக்குள்ளே ஒரு வழியாயிரும். எப்படி 12 மணி ஆகுதோ 1 மணி ஆகுதோ, நடுவில் ஒரு 3 மணிக்கு வேறு எந்திரிச்சு உட்காந்துருவா. வந்ததுக்கப்புறமா பீரோ மட்டும் இன்றைக்கி மடித்தேன். ஷெல்ஃப் வந்துட்டு நாளைக்கு மடிச்சிடலான்னு விட்டுட்டேன். ஏன்னா இதுவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு முடிஞ்ச வரைக்கும் மடித்து வச்சுட்டேன். நம்ம கிட்ஸோட ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புசு புசுன்னு இருக்கும்ல, நம்ம எப்படி மடித்து வச்சாலும் அது ஒரு மாதிரி புசுன்னு தான் இருக்குது. பரவாயில்ல இருக்கட்டும், நம்ம பீரோ தானே, யார் பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு மடித்து வச்சுட்டேன். கீழே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயாவது ரேராக யூஸ் பண்ணுவோம்ல அந்த திங்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் அம்மா, அஃப்ரா குட்டி அவங்களோட திங்ஸு. மேலே ஃபுல்லாக என்னோட சாரீ டக்குன்னு வளரிடுச்சு. அஃப்ரீன் அத்தாக்கு பார்த்தீங்கன்னா பீரோவில் கூட இடம் இல்லை, பாவம் அவங்க ஷெல்ஃப்லேயே வச்சுக்கிருவாங்க. மோஸ்ட்லி நிறைய பேர் அப்படி தான். நம்ம பீரோ வந்துட்டு குட்டியாக இருக்கிறதுனால வைக்க முடியலை. இன்ஷால்லா பெரிய பீரோ வாங்கிட்டு அஃப்ரீன் அத்தாக்கு ஒரு ஷெல்ஃப் கொடுத்துடலாம். பீரோ திறந்தோன்னே மேடம் இதை எடுத்துகிட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் விளையாட்டு காமிச்சிட்டு பாப்பாவை தூங்க வைக்கணும். அஃப்ரீன் அத்தா வந்தோடனே அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக எல்லாமே எடுத்து வச்சுட்டு மற்ற இதெல்லாம் வாஷ் பண்ணி வச்சாச்சு. இன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்றனால அவ்வளோ video எடுக்க முடியல, எதுவும் நினச்சிக்காதீங்க.